அதை நிறைவேற்ற உதவி செய்வார். அப்படிப்பட்ட தேவனுடைய வார்த்தை தான் இது சொல்லுகிறது. நான் உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி நான் உங்களோடு இருந்து என் உடன்படிக்கையை நிலைநாட்டுவேன். அப்படின்னா என் வாக்குகளை, நான் கொடுத்த வாக்குகளை உங்களை கொண்டு நான் நிறைவேற்றுவேன் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை நீங்க ஆண்டவர்கிட்ட வாக்கு கொடுத்திருக்கலாம். ஆண்டவரே, இப்ப சாட்சி சொன்னா போல இல்லையா, சத்யா அவங்க சாட்சி, சாட்சி சொன்னாங்க. அதுல பாத்தீங்கன்னா, இந்த பிள்ளைக்கு நாங்கள் வேதத்தை கற்றுக் கொடுத்து வேத அறிவில வளர்ந்து தேவனுக்காக பயன்பட வேண்டும். நீ இப்படி வளர்ந்தினா உங்களுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் ஒரு கிஃப்ட் பண்ண இருக்கும் அப்படின்னு சொல்லும்பொழுது அது என்ன கிஃப்டாக இருக்குன்னா கீபோர்டு கிஃப்ட். அப்போ பாருங்க, அந்த உணர்வு ஜெபத்துல ஆண்டவர் கொடுத்த அந்த வாக்கு, ஆண்டவரை என் பிள்ளை ஜெபத்துல வளரணும், வேதத்துல வளரணும், அந்த பிள்ளை கேட்கிற காரியங்கள் உலகத்துக்குரியதா இல்லாம தேவனுக்கு உரியதா இருக்க வேண்டும், கர்த்தருக்கு மகிமையா இருக்கணும், கர்த்தருக்கு பயன்பட சொல்ல அந்த தாகத்தோடு கூட கொடுத்த அந்த வாக்குறுதிகளை எளிதாக சில மாதத்திற்கு எண்ணினார்கள். அந்த எண்ணினை என்ன கூட என்னிடத்தில் ஷேர் பண்ணாங்க. பிள்ளை இது மாதிரி ஆசைப்படுது, அந்த பிள்ளைக்கு நம்ம அப்படி பண்ணணும், ஆ, அந்த எ-, எப்படி செய்யலாம், எவ்வளவு ஆகும், அந்த பிள்ளை கற்றுக்கொள்ளும் வரையிலும் சபையில தான் அந்த பொருள் இருக்கும். இன்னும் அந்த சபையில இங்க எடுத்து வச்சிருக்கேன், இங்கதான் இருக்கு. அவ்வளவு பணம் போட்டு வாங்கினாலும் அது சபையில தான் இருக்கணும். என்றைக்கு அந்த பிள்ளை ஓரளவுக்கு தேறுதோ கற்றுக்கொள்ளுகிறதோ, ஓகே ஒரு பாட்டுக்கு வாசிக்கின்ற மாதிரி இருந்ததுனாக்கா அப்போ கொடுத்து அனுப்புங்க. அது வரைக்கும் அது சபையில இருந்து சபையில தான் கற்றுக்கொள்ளணும். அந்த கொடுக்கப்பட்ட அந்த வாக்குகளை கர்த்தர் பார்க்கிறார். ஆமென் சொல்லுமே. எங்க வாங்குற பொருள் நான் கூட பல முறை சொன்னேன், ஒரு நாளைக்கு எடுத்துட்டு போங்கம்மா, கொண்டு போயிட்டு நீங்க கச்சா மச்சான் எதனா ஒரு தட்டு என்ன பண்ணுங்க, எதனா ஒண்ணு பண்ணிட்டு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். இல்ல இல்ல, இங்கதான் இருக்கணும், இங்கதான் இருக்கணும். பிள்ளை கற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் இங்கதான் இருக்கணும். இப்ப நான் இந்த ரெண்டு கீபோர்டு நம்ம வச்சிருக்கிறோம். இந்த இதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து அதை எடுத்து வச்சா என்ன சொல்ல போறாங்க, திட்ட போறாங்க, சர்ச்சுக்கு பயன்பட போறது பெருமையா நினைப்பாங்க. ஆனா அப்படி இல்லை, போன வாரத்துல ஒரு முறை நான் சொன்ன, ஒரு நாளைக்கு ஆராதனை அதை பயன்படுத்துங்க அப்படின்னு போன வாரத்துல அதை பயன்படுத்தணும், மறுபடியும் அதை எடுத்து வச்சுட்டோம் அந்த பிள்ளையினுடைய காரியத்திற்காக. எதையோ சொல்றேன்னா, நாம் கொடுக்கிற வாக்குகளை கர்த்தர் கவனித்துக் கொண்டிருப்பார். ஆமா, என்னுடைய வாழ்க்கையில கர்ப்பத்தில் மரித்தவனா இருந்து தகப்பன் கொடுக்கப்பட்ட அந்த வாக்குகளை தேவன் நிறைவேற்ற, ஒரு மனிதனுடைய வாக்குகளையே அவர் நிறைவேற்றுகிறார் சொன்னா அவர் கொடுக்கிற வாக்கு இந்த வசனம் லேவியராகமம் இருபத்தி ஆறு ஒன்பது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு, இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கும் முன்னா-, முன்னோர்களுக்கு, முற்பிதாக்களுக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குகள், நான் உங்களோடு கூட இருந்து நான் உங்களை பெருக பண்ணுவேன். ம், அடுத்தது அந்த வசனம் என்ன சொல்லுது? நான் உங்களை பெருகவும் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்- உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன். அப்ப தேவன் கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தைகளை நிலைநாட்டுவதற்கு தேவன் நம்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார். ஆமென். எதில் தேவன் கண்ணோக்கமாய் இருக்கிறார்? இப்ப நம்ம கண்ணுல என்ன சொன்னா நல்ல நித்திரை வந்துருது, நல்ல தூக்கம், நல்ல விடியற்கால நேரம், ஆ? நல்ல ஒரு படுக்கை போட்டு ஒரு படுத்தா சுகமா தூக்கம் வர நேரம். அல்லேலூயா சொல்லுங்க. எல்லா நேரத்திலும் முழிச்சுக்கலாம். ஒரு மூணு மணிக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். என்னத்தான் படுத்தாலும் மூணு மணிக்கு மேல தூங்காம இருக்க முடியாது. ஆனாலும் தேவ கிருபை, கர்த்தருடைய வாக்குகளை வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு தேவன் நம்மில் கண்ணோக்கமாய் இருக்கிறார். நாம் பெருகுவதற்கும் கர்த்தருக்குள் செழிப்பாவதற்கும் கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கும் தேவன் நம்மள கண்ணோக்கமாய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆதியாகமம் புத்தகத்துல பதினேழாம் அதிகாரத்துல வாசித்து பாருங்க. பதினேழாம் அதிகாரம் ஆறு ஏழு வாசிப்போமா? ஆதியாகமம் புத்தகத்துல பதினேழாம் அதிகாரம் ஆறு ஏழு வேகமா.
உன்னை மிகவும் அதிகமாய் பலுகப்பண்ணி.
உன்னை மிகவும் ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட வாக்குகள், முற்பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கு, ஹம், விசுவாசிகள் தகப்பனாய் இருக்கிற ஆபிரகாமுக்கு தேவன் கொடுக்க வாக்குறுதி என்னவா? நான் உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணுவேன். அல்லேலூயா. பாருங்க, தேவனை தேடுகிறவர்களுக்கு ஆண்டவர் மேல் விசுவாசமாய் இருக்கிற பிள்ளைகளை பெருகச் செய்கிற கர்த்தர். ஆமென். அல்லேலூயா. நீ கர்த்தருடைய அதாவது வாக்குறுதிகளை, கர்த்தருடைய வாக்குகளை நீ சுமப்பாயானால், தேவன் சொல்லுகிற வார்த்தைகளை உடன்படிக்கையாகிய அந்த வார்த்தைகளை சுமப்பாயானால் நிச்சயம் உன் சந்ததியை கர்த்தர் பெருகச் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா நல்லா? உடன்படிக்கையாகிய தேவனுடைய வாக்குறுதிகளை நீங்க சுமக்கணும். வேத வசனத்தில் கொடுக்கப்படுகிற வாக்குறுதிகளை சுமக்கணும். தேவனுடைய கட்டளைகளை காத்துக்கொள்ள வேண்டும். இவைகளை சுமக்கும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, ஆபிரகாமே, நான் உன்னை பெருக பண்ணல, மிகவும் பெருக பண்ணுகிற கர்த்தர். பதினேழு ஆறு சொல்லுது, உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி ஹம், உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். ஹம், உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாயிருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். கையை தட்டி தேவனுக்கு மகிமை. அல்லேலூயா.
சாதாரணமான வாக்குறுதிகளை கர்த்தர் கொடுக்கவில்லை, எளிமையாக உடன்படிக்கை ஏற்படுத்தவில்லை, அதை நிரந்தரமாக்க தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. உங்களிடத்தில் கர்த்தர் அநேக வாக்குகளை கொடுத்திருப்பார். ஒரு வாக்குகளை யாராவது சொல்லுங்க பார்க்கலாம், கர்த்தர் எனக்கு இதை வாக்கு பண்ணினார்னு சொல்லி. கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணலையா? வாக்கு பண்ணாரா இல்லையா? வாக்கு பண்ணியிருக்காரா? அப்படின்னு என்னன்னு புரியலையா? ஜெபத்துல கர்த்தர் உங்களோட பேசுகிறார் என்று நீங்க ஆராதனை பல காரியங்களை பேசியிருப்போம். வேதத்தை நீங்க பலமுறை வாசித்திருப்பீங்க, பாடலை பலமுறை வாசித்திருப்பீங்க. அதுல இருக்கிற ஒரு வார்த்தையாச்சும் உங்களை உற்சாகப்படுத்திருக்குமா இல்லையா? அதுதான் தேவனுடைய வாக்கு. ஆமா, ஹல்லேலூயா. இப்போ செல்லவர் என்ன பாட்டு பண்ணீங்க? ஆ? நான் பாட வருகிறேயா? ஆ? நான் பாட வருகிறையா? இத வாக்காய என்ன பண்றீங்க? நீ பாடுமா, நான் உன் மத்தியில வருவேன். ஹல்லேலூயா. இதுதான் தேவன் கொடுக்கிற வாக்குறுதிகள். நீங்க நினைச்சீங்கன்னா ஆண்டவர் வந்து செல்போன்ல வந்து பேசுவாரு, ரூத் மாதிரி இப்ப மொபைல் பார்த்து ஹல்லேலூயா. கை தட்டுங்க அந்த சகோதரிக்காக. ஹல்லேலூயா. ரொம்ப அழகா நடிச்சாங்கங்க. ஏய், இப்படிலாம் நடிக்கிறோம் நம்ம சபையில இருக்காங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செம ஆக்டிங், ரொம்ப அழகா நேர்த்தியா. அது துவக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் அதை முடிச்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிட்டாங்க, விளக்கத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன மாதிரி மொபைலை பார்க்காதீங்க, என்ன மாதிரி சிரிச்சு கிடக்காதீங்க, லூஸ் ஆயிருவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வே நமக்கு வேதனை வருது. மொபைல் செல்போனுக்கு அடிக்ட் ஆயிடாதீங்க. பாருங்களேன், கர்த்தருடைய பிள்ளைங்க எவ்வளோ அழகா. அதனால என்ன பண்ணுது? செயல்கள் மாறுகிறது, எண்ணங்கள் மாறுகிறது, வேலைகள் பாதிக்கப்படுகிறது, சரீரம் சோர்வாகிறது, வேலைக்கு போகணும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, குடும்பத்தை பார்க்க முடியாது, இப்படி பல காரணங்கள் ஓடிக்கிட்டு. ஆக கர்த்தருடைய பிள்ளைங்க தேவன் கொடுக்கிற வாக்குறுதிகளை சுமக்க வேண்டும். இப்போ நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்வது ஆமென்னு சொல்றீங்களா? ஆமா, அதுதான் தேவன் கொடுக்கிற வாக்குறுதிகள். கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறாரு, கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. ஆபிரகாம் சொல்லு, நீ வா, பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் சொன்னல, நான் உன்னை நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் வா. ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த அந்த வாக்கை நம்பி போனானா இல்லையா ஆபிரகாமே? கைத்தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க. தேவன் கொடுக்கிற உடன்படிக்கையாக வாக்குறுதிகளை நீங்கள் சுமக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
நீ சுமக்கும் பொழுது அங்க, அஹ், பதினேழாம் அதிகாரத்தில் ஆறு ஏழு சொல்லுது, நான் உன்னை மிகவும் அதிகமாய், மிகவும் வேற அதிகமாய் வேற. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய நிறைய அது எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்கும். அப்படியாய் நம்மை பெருகச் செய்து கர்த்தர் என்ன பண்ணுவாரு? அநேக ஜாதிகள், அநேக ராஜாக்கள் உன்னில் எழும்புவார்கள், தேசாதிபதிகள் எழும்புவார்கள், உன்னிலிருந்து பிரபுக்கள் எழும்புவார்கள், நீ ஆசீர்வாதமா இருப்ப. அல்லேலூயா. அன்றைக்கு ஆபிரகாமை ஆசீர்வதித்து வாக்குறுதிகளை கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கு தேவ பிள்ளைகளை உங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்க சொல்றீங்க இல்லையா, என் பிள்ளை ஊழியத்துக்கு, என் பிள்ளை ஊழியத்துக்கு, இது எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? தேவன் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குகளை உங்கள் இருதயத்துல தோன்றினபடினால்தான் பிள்ளையை நான் ஊழியத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆமா, சும்மா ஒண்ணும் நம்ம சொல்லிட முடியாது. அந்த வார்த்தைகளை கர்த்தர் கணக்கில் வைத்துட்டு இருப்பாரு. நீங்க கர்த்தருக்காக என் பிள்ளை கண-, ஆண்டவருக்காக சொல்றோம் இல்லையா, அந்த வார்த்தைகளை கர்த்தர் கவனமாய் கவனிச்சுக்கிட்டு இருப்பாரு. உங்க வாக்குகளை தேவன் கணக்கில் வைப்பாரு. ஒரு நாள் ஒரு கணக்கு கேட்பாரு. அல்லேலூயா. தேவன் வருவார், கணக்கு கேட்பார், எப்படி ஜெபித்தாய் என்பார், என்ன சொல்வே ஏது சொல்வே, எப்படி சொல்வே, தலை குனிவோர் ஏறார். ஒரு நல்ல ஒரு அழ-, அழகான ஒரு பாடல். அல்லேலூயா. கொடுத்த வாக்குகள் இன்றைக்கு உங்கள் இருதயத்தில் தோன்றுதுன்னா, தேவன் என்றைக்கோ ஒரு நாள் உன் பிள்ளைகளை கர்த்தருக்கு கேட்டதுனால, தேவன் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் உங்கள் இருதயத்தில் விழுந்தபடினால என்றைக்கும் விழுந்தது இன்றைக்கு விளைச்சலாய் வந்திருக்கிறது. உன் பிள்ளைகளை கர்த்தருக்கு கொடுப்பேன்னு சொல்றீங்களே, அந்த வாக்குகளை கர்த்தர் அப்படியே அவர் ஏற்றுக்கொள்வார். இந்த வாக்குகளை கர்த்தர் கணக்கில் வைப்பார். அல்லேலூயா. உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து, உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து, அந்த பிள்ளைகளுடைய சூழ்நிலை பார்த்து கர்த்தர் ஒரு நாள் கணக்கு கேட்பார். என்னப்பா, இருபத்தி ஆறாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல புது வருஷத்துல, ஆ-, புது வருட ஆராதனையில நீ கொடுக்கப்பட்ட வாக்கு எங்கே? ஆமா, என் வாழ்க்கையில என் தகப்பன் கொடுக்கப்பட்ட, ஆண்டவர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள், ஆண்டவரே ஒரு ஆண் பிள்ளை கொடுத்தீங்கன்னா விக்டர் அற்புதராஜ், அல்லது பெண் பிள்ளை கொடுத்தீங்கன்னா கிரேஸ் ஜூசி தான். இந்த ரெண்டு பேர்ல நீங்க எதை கொடுப்பீங்களோ அதை முழு நேரம் ஊழியத்துக்கு கர்த்தரிடத்துல வாக்கு பண்ணினார். என் தகப்பனுடைய வாக்குகளை கேட்டார். நமக்கு தெரியும், உங்களுக்கு நான் பல முறை சொல்லியிருக்கேன். கேட்ட பொழுதிலும் அந்த வாக்குகளை கர்த்தர் கவனத்துல வச்சிருந்தார்.
கர்த்தர் கவனத்தில் வச்சிருந்தார். ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்தது, குறிப்பிட்ட காலங்கள் வந்தது. கர்த்தர் முழு நேர பணிக்கு கர்த்தர் திருப்பினார். முழு நேர பணிக்கு கர்த்தர் திருப்பினார். நாம் எளிதாய் எண்ணக்கூடாது, எளிமையாய் எண்ணக்கூடாது. நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் இன்றைக்கு தெளிவாக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. இதற்கு பிறகும் நீங்கள் உ-, தேவனுக்கு கொடுக்கப்பட்ட உடன்படிக்கையை நீ சுமக்காவிட்டால், கர்த்தர் கொடுத்த அந்த வாக்குகளை நீ சுமக்காவிட்டால், அல்லது இன்றைக்கு பொருத்தனையோடு கூட கர்த்தருக்காக நான் வாழ்வேன் என்று சொல்லி வந்து நின்றோமே, இந்த வாக்குகளை நீ கொடுக்கப்பட்ட வாக்குகளை நீ சுமந்து அதற்காக இன்றையிலிருந்து நீ செயல்பட்டால் ஒழிய கர்த்தருடைய கணக்கே ஆயத்தமாயிருவார். அல்லேலூயா. இனிலிருந்து உங்களுடைய போக்குகள், உங்களுடைய செயல்கள், உங்கள் வழிகள் எல்லாம் கர்த்தர் கணக்குல ரொம்ப கவனமா இருப்பார். ஆமென். நீங்க பொருத்தனை பண்ணலாம் பரவாயில்ல, வாக்கு பண்ணலாம் பரவாயில்ல, வந்து நின்னுட்டோம், கர்த்தர் இனிலிருந்து உங்க மேல ரொம்ப கவனமா இருப்பார். ஏன்னா ஊழியம் செய்கிறோம்னாக்கா ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை, தேவனுக்கு பிரியம். உலகத்துக்கு ஊழியம் செய்கிறவர்கள் இல்ல, வேலை செய்கிறவர்கள் இல்ல, கடவுளுக்கு வேலை செய்கிறவர்களுக்கு இயேசுவானவருக்கு ரொம்ப பிரியம். அவருடைய வேலையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அவர் விட்டு சென்ற ஊழியத்தை, அவர் விட்டு சென்ற இந்த பணியை தான் ஊழியக்காரர்கள் சபை இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு உறுதுணையா இருக்க நீங்க வாக்கு கொடுத்திருக்கீங்கன்னா, தேவ சமூகத்தை முன்னாடி நின்று இருக்கீங்கன்னாக்கா தேவன் அதை கணக்குல வச்சிட்டு இருப்பாரு. இனி ரொம்ப கவனமா இருப்பார். அல்லேலூயா சொல்லுங்க. சங்கீதம் நூற்றி ஏழாம் அதிகாரத்துல முப்பத்தி எட்டாவது வசனத்தை கொஞ்சம் வாசித்து பார்ப்போம். சங்கீதம் நூற்றி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை இருக்கா?
அவர்களை ஆசீர்வதிக்கிறார்.
ஆசீர்வதிக்கிறார். யார? கர்த்தருக்கென்று பொருத்தனை பண்ணினவர்களை, தேவனுடைய வாக்குறுதிகளை சுமக்கிறவர்களை, தேவனிடத்தில் வாக்கு கொடுத்தவர்களை. வேதம் அழகா சொல்கிறது, வாக்கு கொடுத்தவர்களை, வாக்கு கொடுத்த தேவ பிள்ளைகளை ஆகிய தேவ பிள்ளைகளாகிய அவர்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். ம்.
மிகுதியும் பெருகு.